யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹ. இந்த வருடம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது வருது. அதனால் அவசியம் எல்லாருடைய இல்லத்திலும் வரலட்சுமி விரதத்தை செய்ய வேணும் அப்படின்னு அடியேன் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். காரணம், மகாலட்சுமி அப்படின்ற தாய் நம்மளுடைய மைண்ட் செட்ல எப்படி வந்து ஃபிக்ஸ் ஆயிருக்காங்க அப்படின்னா, தனத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்பாலா வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். உண்மைதான், தனத்தை கொடுக்கக்கூடிய தேவதையாக மகாலட்சுமி அம்பாள் இருக்கிறாங்க. ஆனா வெறும் தனத்தை மட்டும் கொடுக்கறவங்க கிடையாது அந்த அம்மா. பலவிதமான அம்சங்கள், பலவிதமான ரூபங்கள், தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, வீரியலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, சௌபாகியலட்சுமி, கஜலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, சோடசலட்சுமி, சஹசிரலட்சுமி, கோட்டி லட்சுமி, பலவிதமான கோடிக்கணக்கான லட்சுமி, கோடிக்கணக்கான பேர். அதுல நம்மளுடைய வாழ்க்கையில முன்னூத்தி முப்பத்தி மூணு தேவைகள் ஒரு மனுஷனுக்கு வேணுமா? அந்த முன்னூத்தி முப்பத்தி மூணு தேவைகளும் கொடுக்கக்கூடிய அம்மாளா இந்த மகாலட்சுமி அம்பாள் வந்து இருக்காங்க. அதனால இந்த வரலட்சுமி பூஜை அப்படிங்கிறது, இது என்ன வரலட்சுமி, இந்த லட்சுமி எல்லாம் இல்லாத லட்சுமி அப்படின்னா, இந்த வரலட்சுமி விரதம் அன்னைக்கு நம்ம வீட்டுல மகாலட்சுமிக்கு பூஜைகள் ஆராதனைகள் செஞ்சு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லையா சுமங்கலி, அவங்களுக்கு அந்த நோன்பு கயிறை கொடுக்கறதோ இல்ல வர முடியல அப்படின்னா இந்த பூஜையை பண்ணிட்டு நம்ம ஏதாவது ஒரு வீட்டுக்கு போயிட்டு சுமங்கலிக்கு அந்த நோன்பு கயிறை கொடுக்கறதுனாலயோ நம்மளுடைய வீடை தேடி, நம்ம இல்லத்தை தேடி அந்த மகாலட்சுமியே வருவாளாம். அப்படி அந்த மகாலட்சுமி மகாலட்சுமி அம்மா வரும்போது எல்லா விதமான சௌக்கியங்களும் நம்மளுடைய வாழ்நாள்ல இருக்கும், கிடைக்கும் அப்படின்னு வந்து சாஸ்திரம். அதனாலதான் நம்மளுடைய ரிஷிகள் வரலட்சுமி விரதம் அப்படின்னே ஒரு உத்தமமான ஒரு விரதத்தை வச்சதுக்கு காரணம். அதனால அவசியமா எல்லா விதமான சௌபாகியங்களையும் எல்லாரும் பெறணும் அப்படின்னு நானும் அந்த மகாலட்சுமியை நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த வரலட்சுமி விரதம் சம்பந்தமான ஏதாவது கேள்விகள் இருந்தா அவசியமா நீங்க இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்க வந்து விசாரிக்கலாம். எங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள், சில சாஸ்திரங்கள், சம்பிரதாயங்களை ஷேர் பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கோம். அதே மாதிரி யாருடைய இல்லத்திலேயாவது வரலட்சுமி விரதம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னாலுமே அவசியமா நீங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அணுகலாம். அந்த அம்பாளுடைய அனுகிரகத்துல இது வரைக்கும் நானும் என்னுடைய குடும்பமும் என்ன சார்ந்து இருக்கிறவங்களும் சௌக்கியமா இருக்கும். அதுக்கு சாட்சி அதே அம்பாள் தான். அந்த மாதிரி எல்லாருமே சௌக்கியமா இருக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நமஸ்காரம். அம்பபா மகாலட்சுமி மாதா கி ஜெய்.